ரிஷப ராசியினருக்கு இந்த புத்தாண்டில் சமூக அந்தஸ்து மரியாதை ஆகியவை அதிகரிக்கும். 10ஆம் இடத்தில் ராசி அதிபதி சுக்கிரனுடன் சனி, ஜென்ம ராசியில் குரு, லாபஸ்தானத்தில் ராகு என்ற நல்ல அமைப்பின்படியும் மார்ச் மாதம் 11ஆம் இடம் சனி, ஜூன் மாதம் 2ஆம் இட குரு, குருவின் பார்வை பெற்ற ராகு என்ற கிரக பெயர்ச்சிகளின் அடிப்படையிலும் வெளியூர் மற்றும் வெளிநாட்டு தொடர்புகள் நன்மை தரும். குடும்ப உறுப்பினர்கள், சொந்த பந்தங்கள், நண்பர்கள் ஆகியோர் உங்கள் ஆலோசனையை கேட்டு செயல்படுவார்கள். இளமைக்கால நண்பர்களை சந்தித்து அளவலாவி மகிழ்ச்சி அடைவீர்கள். புதிய தொழில் வர்த்தக முயற்சிகளில் வெற்றி உண்டு. கடனாக கொடுத்திருந்த பணம் எதிர்பாராத விதமாக கைக்கு வந்து சேரும். அரசியல் மற்றும் சமூக சேவையில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு பட்டம் பதவிகள் வந்து சேரும். குடும்பம் பொருளாதாரம் சீரான வருமானம் காரணமாக புது வீடு, மனை, சொகுசு வாகனம் வாங்கும் யோகம் ஏற்படும். வீடுகளுக்கு தேவையான ஆடம்பர பர்னிச்சர்கள், எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தடைப்பட்ட திருமணங்கள் நல்ல விதமாக நடந்து முடியும். பலரது காதல் பெற்றோர் சம்மதத்தோடு திருமணத்தில் முடியும். குழந்தையில்லா தம்பதிகளுக்கு சந்தான பாக்கியம் ஏற்படும். குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் உங்கள் தலையீடு காரணமாக சுமூகமாக தீர்த்து வைக்கப்படும். பெண்மணிகளுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. குடும்ப சுப நிகழ்ச்சிகளை முன்னாலிருந்து நடத்தி வைப்பீர்கள். அந்த விதத்தில் குடும்ப உறவினர்களிடையே உங்களுடைய மதிப்பு அதிகரிக்கும். தொழில் உத்தியோகம். தொழில் துறையினருக்கு போட்டி பொறாமைகள் குறைந்து தொழிலில் புதிய திட்டங்களை அறிவித்து முன்னேற்றம் பெறுவார்கள். தொழில் விரிவாக்க முயற்சிகள் நல்ல லாபத்தை கொடுக்கும். அருகில் உள்ள ஊர்களிலும் புதிய கிளைகளை தொடங்குவீர்கள். உத்தியோகஸ்தர்கள் அலுவலகத்தில் சக ஊழியர்கள் நட்பை பெற்று சிறப்பாக செயல்படுவார்கள். ஒரு சிலருக்கு விரும்பிய இடத்திற்கு பணிமாற்றம் கிடைக்கும். கடமையில் சிறந்த செயல்திறனை வெளிப்படுத்தி நிர்வாகத்தின் மதிப்பை பெறுவீர்கள். கலை கல்வி. கலைத்துறையினர் வெற்றி வாகை சூடும் காலகட்டம் இது. மக்களுடைய அங்கீகாரத்தோடு உங்களுடைய திறமைகள் மிகச் சிறப்பாக வெளிப்படும். வெளியூர் வெளிநாட்டு நிகழ்ச்சிகளில் பிரபலம் அடைவீர்கள். பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களை பொறுத்தவரை உள்ளரங்க விளையாட்டுகளில் பல சாதனைகளை புரிவர். சிலர் மேற்படிப்புக்காக வெளியூர் செல்லும் வாய்ப்பு அமையும். ஆர்கிடெக்சர், ரோபோட்டிக்ஸ் மற்ற டெக்னிக்கல் சார்ந்த துறை மாணவர்கள் உயர்ந்த கல்விக்காக அல்லது பணி நிமித்தம் வெளிநாடு செல்வார்கள். படித்து முடித்த மாணவர்கள் சொந்த தொழிலை வெற்றிகரமாக தொடங்கி நடத்துவார்கள். கூடுதல் நன்மை பெற பள்ளி கொண்ட பெருமாளுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் துளசி மாலை சாட்சி வணங்கி வருவது நல்லது. அவரவருடைய ஜென்ம நட்சத்திர நாளன்று ஆதரவற்ற வயதான ஊனமுற்ற பெண்களுக்கு இயன்றவரை பொருள் உதவி, வஸ்திர தானம் அளிப்பது பல நன்மைகளை பெற்றுத்தரும்.